ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் கடம்பா கிரேவி ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சூடானோடனே சீரகம், கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை இந்த மாதிரி சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் கடம்பாவை வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரிங் ரிங்காக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலாவோட கடம்பாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு five to ten minutes cook பண்ணிங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அதுலேருந்தே நமக்கு இவ்வளோ தண்ணி வரும். க்ளோஸ் பண்ணி குக் பண்ணால் மட்டும் போதும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் கடம்பா வெந்துச்சுன்னா நீங்கள் இதிலே தேங்காய் பால் போட்டு இறக்கிடலாம். அப்படி இல்லை நமக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துருங்க. இது சப்பாத்தி இல்லை எந்த ஒரு பிரியாணி இந்த மாதிரிக்கெலாம் சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.